அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. மாலை ஏழு மணி வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம், பின்பு ரேவதி. காலை ஆறு மணி பத்து நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி. இந்த நாள் சித்த யோக நாளாகவும் அமிர்த யோக நாளாகவும் இருக்கு. இந்த நாள்ல பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாளில் பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன். மேஷம் சோர்வு, ரிஷபம் செலவு, மிதுனம் சாதனை, கடகம் அமைதி, சிம்மம் நட்பு, கன்னி மகிழ்ச்சி, துலாம் வரவு, விருச்சகம் தடங்கள், தனுசு நலம், மகரம் களிப்பு, கும்பம் சுகம், மீனம் மேன்மை. இந்த நாள்ல மிதுன ராசிக்காரருக்கும் கன்னி ராசிக்காரருக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த விஷயம் காரிய தடை இல்லாம நடக்கும். இந்த நாள்ல விருச்சிக ராசிக்காரரும் கடம்ப கடக ராசிக்காரரும் எதிலும் கவனமாக இருக்கணும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துட்டு செய்யணும். ஆடி வெள்ளி என்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அம்பாள் தரிசனம் பாருங்க. பன்னிரண்டு ராசிக்காரருக்குமே நல்லது நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வருகிற ஆடி அமாவாசை என்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ரு தோஷம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.